வணக்கம் மக்களே, நான் மெய்யாங் குளோபலில் இருந்து. இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, இதுதான் வந்து மொரிங்கா டீ. அதாவது முருங்கை இலையிலிருந்து வந்த டீ. முருங்கை இலையை நல்லா நிழலில் காய வச்சு அதை டீ கட்டாக ரெடி பண்ணி டிப் டீயாக பேக் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கில் 20 டிப்ஸ் இருக்குங்க. இதுதாங்க இந்த ஒரு டிப்பு. இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி இதோ இருக்குது பாருங்கள் இந்த டிப்பு. இதை வச்சு தான் நம்ம டீ ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் சுடு தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். அப்போ தான் டிப்பில் இருக்கிற எசன்ஸு இறங்கும். இந்த டிப்பை இந்த சுடுதண்ணியில் போடணும். இதோ இப்படித்தான். இப்போது கொஞ்ச நேரம், அதாவது 1 or 2 minutes நம்ம என்ன செய்யணும், வெயிட் பண்ணணும். இப்போது 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா, டிப்பில் இருந்து எசன்ஸு சுடுதண்ணியில் நல்லா இறங்கிடுச்சு. இப்போது இந்த டீயை நம்ம குடிக்கலாம். சரி, இப்போது இந்த டீயை நம்ம ஏன் குடிக்கணும்? இந்த மொரிங்கா டீயில் நம்ம எடுத்துக்கிறதுனால சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் முருங்கையில் வந்து அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அது போக இல்லாமல் நல்லா டைஜஸ்ட்டுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அதனால் எல்லோரும் இந்த டீயை குடிங்க, ஹெல்த்தியாக இருங்க. நன்றி.